நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
சொல்லுங்க. மாமா கூட இருக்கேன், இதோ வாரேன்.
பஸ் எத்தனை மணிக்கு தெரியல. அந்த தம்பிட்டு போய் கேட்டுட்டு வாரீங்கன்னு இல்லை. பஸ் ஏதோ ஒரு பஸ் வரும், ஏறுவோம், வாங்க போவோம். கேட்கறதுனால என்னடி ஆயிரப்போகுது? கேட்டால் ஒரு நிம்மதியாக இருக்கும்ல. தொப்பி போட்டு தம்பி, தம்பி.
சொல்லுங்க பாட்டி, என்ன வேணும்?
தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யணும். எனக்கு இந்த பஸ் எப்போ வருது மட்டும் சொல்கிறீங்களா?
பஸ்ஸு எப்போ வரும்னா கரெக்டாக 8 மணிக்கு தான்மா வரும். இப்போ பஸ்ஸு இல்லை. நீங்கள் எதுலம்மா வந்தீங்க வரும்போது?
நாங்கள் வரும்போது ஏதோ பேத்தி நிற்கிறா, பேத்தியோட ஸ்கூட்டியில் வந்தோம்.
அப்படியா? இப்போ ஸ்கூட்டிலே போக வேண்டியதுதானே, ஏன் பஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க?
அதில் தம்பி, நான் வேற ஊருக்கு போகணும், பேத்தி ஸ்கூட்டியில் போயிடுவா. சரி, அதனால தான் கேட்டேன்.
ஓ அப்படியா? ஓ 8 மணி ஆகுமா? இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, வெயிட் பண்ணுங்க.
ஆ சரி தம்பி. எட்டி கேட்டியா? அரை மணி நேரம் ஆகுமா? நீ இப்போ வரேன்னு சொன்னா சரி நீ போ, நான் அப்படியே வீட்டுக்கு போகிற பஸ் ஏறி. வேண்டாம் பாட்டி, நான் பஸ் ஏற்றிட்டு போகிறேன்.
பாட்டி பாட்டி.
ஏன் தம்பி?
இல்லை பாட்டி, இங்கே உட்காரல.
இல்லை தம்பி, நீங்கள் உட்காருங்க, நான் பஸ் வந்துடும், நான் போய்க்கிறேன். பேத்தியோட நிற்கிற தனியாக நான் அவட்ட போய் நிற்கணும்.
அப்படியா? சரி பாட்டி, நில்லுங்க. யுவன் யுவன்.
அம்மா இருங்கம்மா, மாமா கூப்பிட்றாரு, என்னன்னு கேட்டுட்டு வாரேன். சொல்லுங்க மாமா.
யார்ப்பா ஃபோனில்?
மாமா அது அம்மா பேசுகிறாங்க, பேசுறீங்களா அம்மாட்ட?
இல்லை, நீ பேசிட்டு வா, டைம் ஆகுது, வீட்டுக்கு போவோம்.
காற்று பலமாக அடிக்கிற அடிக்கலும் பூவெல்லாம் கீழே விழுந்துருச்சு. விழுந்தா விழுந்துட்டு போகுது பாட்டி, பஸ் வருதான்னு பார்க்குறேன், இருங்க வாரேன்.
யாருன்னு தெரியல, இந்த தேவதை இவ்வளோ அழகா நிற்கிறாளே, இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லையே. பூவை எடுத்து அந்த பிளேட்டை கொடுத்துட்டு வாருவோம்.
பாட்டி, பஸ் வர மாதிரி இருக்கு. தங்குல பார்த்து கவனமா போயிட்டு வா. உங்க அம்மாக்கு நான் ஃபோன் அடிக்கிறேன், உனக்கு ஃபோன் அடிக்கிறேன், சரியா? I miss you பாட்டி. சீக்கிரமா போங்க பாட்டி, பஸ் போயிருக்குது. சரி தங்கப்புல, போயிட்டு வரேன்.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே,
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ,
ஆ சொல்லுங்க.
எனக்காக பிறந்தவளே, என்
பூ வாங்கிக்கோங்க.
எவ்வளோ தைரியம் இருந்தால் பூவை கொண்டு வந்து கொடுப்பா.
கோவப்பட்டாலும் எவ்வளோ அழகா இருக்கு அந்த தேவதை. இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா நீங்கள் சொல்ல வரதை கேட்க மாட்டீங்க.
நீங்க சொல்ல வரதை நான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அந்த பூ இருக்கு பார்த்தீங்களா?
என்ன பூவு வந்து போய் வேலையை பார்த்துட்டு போங்க, காலையில வந்துட்டாங்க.
இல்லை தேவதை, நான் என்ன சொல்கிறேன்னு கேளு.
என்ன தெய்வதையா? இதுக்கு மேல கோவத்தை வர வச்சுனா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
எம்மா, நாங்கள் சொல்ல வர முதல்ல கேளுமா.
இந்தாங்க பூ வச்சுக்கோங்க. உங்கள் பேர் என்ன, உங்கள் அட்ரஸ் என்ன, உங்கள் ஃபோன் நம்பர் என்ன, இதெல்லாமே தான் கேட்க போகிறேன்.
இதெல்லாம் கண்டிப்பாக கேட்க தான் போகிறேன். எனக்கான தேவதை இவ தான். அம்மா அது இல்லாமா சொல்கிறத கேளுமா. ஏம்மா உன் தலையில் பூ வச்சிருந்தேன்ல, அது கீழே விழுந்துருச்சு. உங்கள் பாட்டிகிட்ட சொன்னாங்கல்ல பூ கீழே விழுந்துருச்சுன்னு, அந்த பூ கரெக்டாக என்கிட்ட வந்துச்சுமா. சரி இந்த பூ ஏன் வேஸ்ட் பண்ணுன்ட்டு உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கலான்ட்டு வந்தேன். சரியா?
அப்படியா? பூ கீழே வந்து நான் கவனிக்கல, எங்கள் பாட்டி சொன்னதை நான் சரியாக கவனிக்கல, சாரி. ஸோ உங்களை தப்பாக நினச்சிட்டேன். ஸோ என்னை மன்னிச்சிடுங்க. Thank you.
It's okay okay okay. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் கோவப்பட்டு நல்லா இல்லை. சரி ஓகே, இந்த பூ எடுத்து வச்சுக்கோங்க.
Oh thank you.
Yuvan Yuvan வா, வீட்டுக்கு போவோம். ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, மாமா போகணும்.
மாமா இதோ வாரேன் மாமா. சரிங்க போயிட்டு வாரேன், மாமா கூப்பிட்றாங்க. உங்கள் பேர் என்ன? இந்த சிரிப்பழகி தேவதை பார்க்கவா இங்கே வந்தேன் நான். மாமா உங்களுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது.
யுவன் வரியா என்ன? நான் போயிட்டு வாரேன்.
இதோ வந்துட்டேன் மாமா. எங்கே உங்கள் பேர் சொல்லவே இல்லை.
மறுபடியும் நம்ம மீட் பண்ணோம் அப்படின்னா என் பேரை கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். Okay bye.
எப்போ மீட் பண்ணுறது?
எனக்கு தெரியாது, ஆனால் மீட் பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஓகே, அது வரைக்கும் நான் உங்களை தேவதையை நினச்சிக்கிறேன். மாமா போவோமா?